வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பட்டாளம்மா மற்றும் ஸ்ரீ மாரியம்மா தேவி மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பட்டாளம்மா மற்றும் ஸ்ரீ மாரியம்மா தேவி மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், பூரணதித்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு யாக கலச பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவிற்கான முக்கிய நிகழ்வான கோவில் கோபுரத்திற்கான மகா கும்பாபிஷேகம் திருக்கோவிலில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட யாகசாலையில் புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சிவசாஸ்திரியார்கள் அந்த புனித நீர் அடங்கிய கலசத்தை தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். பின்னர் புனித நீர் கொண்ட கலசங்களுடன் வேத மந்திரங்கள் முழங்க சிவசாஸ்திரியார்கள் புனித நீரை கோபுரத்தின் கலசத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகத்தினை நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து மூலவர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி பெங்களூர் போன்ற பெரும் நகரங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் தீர்த்தவாரி பிரசாதங்களுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதன் முன்னதாக அருள்மிகு ஸ்ரீ பட்டாளம்மன் திருக்கோவில் குளத்தில் பக்தர்கள் சிறப்பு பூஜைகள் செய்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் குடம் எடுத்து ஊர்வலம் வந்தனர். பின்னர் புதியதாக பிரதிஷ்டிபனை செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீ மாரியம்மன் தேவி திருக்கோவில் முன்பு அலங்கரிக்கப்பட்டிருந்த தெய்வங்களுக்கு முன்பு பால் குடங்களை, தண்ணீர் குடங்களை இறக்கி வைத்து வழிபட்டனர். தொடர்ந்து இந்த திருவிழாவானது 5 நாட்கள் நடைபெற்று வந்த இந்த நிலையில் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவிந்த அக்ரஹாரம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் மிகவும் சிறப்பாக செய்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன். పైన పోయినా నేనే చేస్తాను పైనకి దానికి.
ஓம் பவாய ஸ்வாஹா. ஓம் பவந்ததேவ ஸ்வாஹா. ஓம் பவந்ததேவஸ்ய புத்திராய ஸ்வாஹா. ஓம் சர்வந்ததேவஸ்ய புத்திராய ஸ்வாஹா. ஓம் ஈசானாய ஸ்வாஹா. ஸ்வாஹா. ஓம் ஈசானந்தேவஸ்ய ஸ்வாஹா. ஓம் மாதேவே ஸ்வாஹா. மகாதேவாய ஸ்வாஹா. கோராய ஸ்வாஹா. தத்புருஷாய ஸ்வாஹா. ஈசானாய ஸ்வாஹா.
ஆமா ஆமா, குறைவே குறைவே அனுப்புங்க, மரம் தாங்காதுல்ல.
ஓம் பவாய ஸ்வாஹா. ஓம் பவந்ததேவஸ்ய புத்திராய ஸ்வாஹா. ஓம் சர்வந்ததேவஸ்ய புத்திராய ஸ்வாஹா. ஓம் ஈசானாய ஸ்வாஹா. ஸ்வாஹா. ஓம் ஈசானந்தேவஸ்ய ஸ்வாஹா. ஓம் மாதேவே ஸ்வாஹா. மகாதேவாய ஸ்வாஹா. கோராய ஸ்வாஹா. தத்புருஷாய ஸ்வாஹா. ஈசானாய ஸ்வாஹா.
ஆமா ஆமா, குறைவே குறைவே அனுப்புங்க, மரம் தாங்காதுல்ல.
விஸ்வாமித்ராய ஸ்வாஹா. சத்யபதே ஸ்வாஹா. சுதிஷ்டாய ஸ்வாஹா. சப்தர்ஷயே நமः. அனந்தேஸ்வராய ஸ்வாஹா. அங்குராய ஸ்வாஹா.
दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये सुतरसुतरसे नमः स्वाहा। अग्रे त्वं पारयामयो अस्मान् स्वस्तिर्वदामि स्वाहा। ओमस्य महोदानवदेववासोदाय